வணக்கம், welcome to Yothin kitchen. நம்ம இன்றைக்கி மசால் போடாத ஒரு புளிக்குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த யூடியூப்காரங்க இன்னும் கொஞ்சம் பேருக்கு அந்த வீடியோவை காட்டுவாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க சமைக்கலாம். கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி, முருங்கைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் போல் நான் மாங்காய் போட்டிருக்கேன். அதனால் புளியை கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் மாங்காயோட கொஞ்சம் புளி கூட வச்சுக்கோங்க. புளிப்பு அதிகம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா இந்த மசால் பொடி போடாததுனால இந்த குழம்பு புளி இழுக்காது. கடுகு இப்போ நல்லா வெடிக்கணும். நல்லா வெடித்து அந்த சத்து அடங்கின பிறகு தான் நம்ம வெங்காயத்தை போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பொதுவாகவே நம்ம குழம்புல சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம கரெக்டாக பண்ணால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த கலர் மாறுற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் மசால் பொடி நம்ம போடலை, காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கோம். நம்ம வேக விடுற பக்குவம், நம்ம சேர்க்குற அளவு ஏதாவது ஒன்று கூடி குறைஞ்சிட்டா கூட குழம்போட டேஸ்ட்டு கொஞ்சம் மாறும். தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வந்து எப்பயுமே நல்லா எண்ணெய் வர்ற அளவுக்கு வதக்கிடுங்க. அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வர்ற தக்காளியெலாம் வேகணும்னு சொல்லிட்டு நம்ம மிக்சியில் அடித்து ஊற்றிடுவாங்க, அது டேஸ்ட் இருக்காது. சாதாரணமாக மிக்சியில் அடித்து ஊற்றினா ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம நறுக்கி வதக்கும்போது அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். மிக்சியில் அடித்து சேர்த்திங்கன்னா அது சட்னி மாதிரி தாங்க இருக்கும். அதனால் எப்பயுமே கொஞ்சம் நல்லா உப்பு போட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா மூடி வச்சுருங்க. தக்காளி வேகமாக வெந்துடும். அப்புறம் நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் நேரம் கிண்டினிங்கன்னா அந்த எண்ணெய் வந்துடும். அது வரைக்கும் தக்காளி வதக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க, அதிகமாக வேண்டாம். மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சளும் உப்பும் சேரும்போது தக்காளி வேகமாக வதங்கிடும். பொதுவாகவே நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு பொறுமை தாங்க முக்கியம். நல்லா வேக விட்டு பொறுமையாக நீங்கள் சமைச்சோம்னா குழம்பு நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக எதையும் பண்ணாலும் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மி தான். இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெய் அதில் பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இதில் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சுருக்கிற காயெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. காயையுமே ஒரு ஒரு மூணு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமாவது வேக விடுங்க. கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க நல்லா. இந்த தக்காளி அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கணும். நல்லா வதங்கட்டும்.
அந்த கலர் கொஞ்சம் மாறுற வரைக்கும் வதக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதக்கிட்டிங்க அப்படின்னா குழம்பு நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். நான் மாங்காய் போடுறதுனால புளியை கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் மாங்காய் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா புளி கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், இது புளிப்பு இழுக்காது. கூட கொஞ்சம் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ நம்ம இந்த குழம்பு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், எப்பயுமே நான் குழம்பு கொதித்தோடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன். இறக்கும்போது அது மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.